முனிவர் மிருகண்டு முனிவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமையால் மிகுந்த மனவேதனையில் இருந்தார். அதனால் மகாதேவரை நோக்கி கடும் தவம் புரிந்து வந்தார். முனிவரின் தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் அவர் முன் தோன்றினார். உங்களுக்கு சிறந்த மகன் பிறப்பான். ஆனால் ஆயிரம் ஆண்டுகள் ஆயுள் கொண்ட மகன் வேண்டுமா, வெறும் பதினாறு ஆண்டுகள் ஆயுள் கொண்ட சிவ சிந்தனை கொண்ட மகன் வேண்டுமா, உங்கள் தேர்வு என்று கூற சிறிதும் தயக்கமின்றி வெறும் பதினாறு ஆண்டுகள் கொண்ட மகனே போதும் என்று கூறினார் முனிவர். சிவபெருமானின் அருளால் ஒரு மகன் பிறந்தான். அவன்தான் மார்க்கண்டேயன். அவன் பிறந்த நாளிலிருந்து சிவலிங்கத்துக்கு அருகேயே தவம் செய்தான். ஓம் நம சிவாய என்ற நாமமே அவன் மூச்சாகவே இருந்தது. காலமும் மிக வேகமாக உருண்டோடியது. மார்க்கண்டேயரின் பதினாறாவது அகவையும் வந்தது. அச்சமயம் மரணத்தின் கடவுளான யமதர்மர் அங்கு வந்தார். மார்க்கண்டேயர் நடுங்கியபடி சிவலிங்கத்தை பற்றி கொண்டார். அவர் மனதில் இருப்பது நான் இறப்பதில்லை, சிவபெருமான் இருக்கிறாரே என்ற எண்ணம் மட்டும்தான். அந்த அற்புதமான தருணத்தில் மிக பிரம்மாண்டமான ஒளியுடன் சிவபெருமான் அங்கு தோன்றி மிகுந்த கோபத்துடன் யமனை நோக்கி தனது சூலாயுதத்தை எறிந்தார். நான் இருக்கும் பொழுது என் பக்தனை மரணம் நெருங்குமா என்று கர்ஜித்தார். மரணத்தின் கடவுள் யம தர்மன் இல்லாமையால் உலகம் மரணம் இல்லாமல் குழம்பியது. தேவர்கள் அனைவரும் சிவனை நோக்கி வேண்டினர். கருணையின் கடவுளான சிவபெருமான் யமனை உயிர்த்தெழ செய்தார். பின்பு புதிய விதியுடன் சிவபெருமான் தன் உயிரையும் துச்சமாக நினைத்து என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை மரணம் நெருங்கக்கூடாது என்று கூறினார். பின்பு மார்க்கண்டேயர் இறைவன் அருளால் சிரஞ்சீவி ஆனார். அவர் இன்று வரை இளமையாக வாழ்ந்து வருகிறார்.
ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम्।